இது பேப்பர் மில்ஸ் ரோடு. பொதுவாக மக்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து உள்ளது என்பதை எப்படி நாம் காண்பது, தெரிந்து கொள்வது என்றால், ஒரே ஒரு ஒரு நிமிடம் இந்த சாலையை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். எத்தனை விதமான டூ வீலர்கள், ஆட்டோக்கள், பிறகு பேருந்துகள், கார்,
Excuse me, வந்துட்டேன் வந்துட்டேன்.
கார், சைக்கிள் என பெட்ரோல் விலை நூறு ரூபாய்க்கு விற்கிறது. டீசல் விலை தொண்ணூறு ரூபாய். அதையெல்லாம் அவர்கள் பொருட்படுத்துவதே இல்லை. காரணம், தேவை. பணம் அவர்களிடம் இருக்கிறது. பண பலம் அதிகமாக இருக்கிறது. அதனால் அவர்களுக்கு குறிப்பிட்ட இடத்திற்கு போக வேண்டும். அதற்காக பணத்தை செலவு பண்ணுவதில் அவர்களுக்கு எந்த விதமான கஷ்டமும் இல்லை. கஷ்டம் இருக்கும், இருந்தாலும் தேவையை கருதி அவர்கள் அதை பெரிதுபடுத்த மாட்டார்கள். ரயில் நிலையத்தை பா வாசலில் நின்று பாருங்கள், அதிகமான மக்கள் வருவார்கள், போவார்கள். இப்பொழுது பெரம்பூருக்கு சென்றால் அவர் திருவள்ளூர் வரைக்கும் போவார்கள். ஏன் வேலைக்காக போவார்கள், ஏதாவது ஒரு காரணமாக அவர்கள் செல்வார்கள். ஏனென்றால் நட என்னை போல சிலர் மட்டுமே நடந்து போவார்கள். நான் நடந்து தான் போவது வழக்கம். பொதுவாக அவசியம் இருந்தால் ஆட்டோவில் போவேன், பேருந்தில் பெரும்பாலும் நான் போவேன். வாழ்க்கை தரம் எல்லோருக்கும் உயர்ந்து இருப்பதை இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு நன்றாக தெரியும். அவர்கள் உடுத்துகின்ற ஆடை, அவர் செல்லுகின்ற உணவகம், இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அது நிதர்சனமாக நமக்கு நன்கு தெரியும். இதை நான் குறை சொல்லவில்லை, இப்படித்தான் வாழ்க்கையே இருக்கிறது. எல்லோருக்கும் பணபலம் அதிகமாக இருக்கிறது. கம்ப்யூட்டர் வந்த பிறகு இப்பொழுது மக்களிடம் அதிகமாக பணம் இருக்கிறது. ரெண்டாவது, எல்லா பொருள்களின் விலையும் அதிகமாகிவிட்டது. பணப்புழக்கம் மிக மிக அதிகமாகிவிட்டது. அதெல்லாம் ஒரு காரணம்தான். எனவே நண்பர்களே, இதுதான் நிதர்சனம்.